அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் குருவோட குரு மூவாயிரம் வருடமாக ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் மூவாயிரம் வருட ஒளிவேகி இருக்கிறார். அவர் என் மகா ஞான குருக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து அவரிடம் நான் கலைகளை கற்று உங்களுக்கு இந்த அற்புதமான ரகசியத்தை வெளியிடுகிறேன். எங்களுடைய இறைசக்தி மையம் Guru Sakthi maiyam என்பது ஞானிகளில் வம்சவழி வரக்கூடியது. சித்தருக்கு மேலே ஞானிகள். கவனிங்க, இந்த ஆடி அமாவாசையுடைய சிறப்பம்சம் என்ன? இந்த ரகசியம் இதுவரை யாருக்கும் தெரியாது. சும்மா சொல்லலாம், உண்மை ரகசியம் இதுவரை யாருக்கும் வெளியிடவில்லை. குரு சார்பாக, குரு பரம்பரை சார்பாக பொய் புகழேன், சத்தியம் கூறுகிறேன். நான் கூறும் வாக்கு அனைத்தும் ஆண்டவன் சாட்சியாக உண்மை. நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் என் மொபைல் நம்பர் கேட்கலாம், விளக்கத்தை கேட்கலாம், என்ன சார் இப்படி சொல்லுன்னு கேட்கலாம். இந்த ஆடி அமாவாசை நாளை இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. நைட் ஃபுல்லாக இரவு இருக்குது. இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்முடைய முன்னோர்களில் அகால நல்லபடியாக இறந்தவங்களுக்கு முக்தி அளித்தல் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது குலதெய்வத்துக்கு மிகவும் உகந்தது. மூன்றாவது, உங்கள் வீட்டில் கேணியோ போர் இருந்தால் தண்ணி தடையெல்லாம் வருவதற்கு மூணுக்கும் உகந்தது. இது உண்மை. குரு சொல்லிக் கொடுத்து நான் உபதேசம் செய்து அந்த பயிற்சி பெற்ற அனைவரும் என்னிடம் அந்த அதிசயத்தை சொல்லிவிடுவார்கள். பொய் புகழேன், சத்தியம் கூறுகிறேன். நான் கூறு வாக்கு அனைத்தும் உண்மையே, ஆண்டவன் சாட்சியாக உண்மையே, குரு குரு பரம்பரை சாட்சியாக உண்மையே. ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை எடுத்துக்குவோம். குலதெய்வம் என்பது குல விருத்திக்கான தெய்வம். எத்தனை மலை எத்தனை கோயில் ஏறி இறங்கினாலும் குலதெய்வ அணுக்கம் இல்லாமல் வேண்டியது கிடைக்காது, நினைச்சது நடக்காது என்ற ஐதீகமாகும். குலதெய்வம் என்பது வீட்டினுடைய அஸ்திவாரமாகும். அப்போ இந்த குலதெய்வத்தைக்குடைய பவர்ஃபுல் நாள், அருளை கொடுக்கும் நாள் ஆடி அமாவாசையும் மாசி அமாவாசையும். ரெண்டு வருஷத்தில் பன்னெண்டு மாதத்துல ரெண்டு மாதம் பவர்ஃபுல். அப்போ மாசி மாதமோ அமாவாசை, மாசி அமாவாசையோ ஆடி அமாவாசையோ நீங்கள் குலதெய்வம் கோயில் சென்று பாலில் சக் தண்ணிக்கு பதிலாக தண்ணியில் பொங்கல் வைப்பாங்க, பாலில் சர்க்கரை பொங்கல் வைக்க வேண்டும். கால் கிலோ அரிசி என்றால் ஒரு கிலோ வெல்லம் போட்டு திராட்சை முதல் வைக்க வேண்டும். அப்படி எப்படி வைப்பது சொல்லித்தரேன் உங்களுக்கு. அப்படி வைத்தால் குலதெய்வம் வைத்து நீங்கள் வேண்டும் பிரார்த்தனை உடனடியாக நிறைவேற நடைபெற செய்ய வைக்கும். குலதெய்வத்துக்கு தெரியாதவங்க தப்பு தப்பாக குலதெய்வமே தெரியல, குலதெய்வத்துக்கு என்னால் போக முடியாத சூழ்நிலை இருக்குது, பங்காளி இறந்துட்டாங்க, ஒரு வருஷம் போக முடியல, வீட்டில் வந்து இது மாதிரி விசேஷம் நடக்குது, விசேஷம் ஆகி போச்சு, போக முடியல அப்படிங்கிறவங்க நேரம் இல்லாதவங்க வீட்டிலேயே குலதெய்வத்தை அழைக்கக்கூடிய மந்திரம் இருக்குது. எல்லா குலதெய்வத்துக்கும் அழைப்பு மந்திரம் ஒன்றே ஒன்று இருக்குது. அதை சொன்னோம்னா அந்த உங்கள் குலதெய்வம் வந்துடும். அந்த குலதெய்வத்துக்கு நீங்கள் அழைச்சி வீட்டிலேயே பாலில் சக்கரை பொங்கல் வையுங்கள். நூறு கிராம் அரிசி, நானூறு வெல்லம். ஆனால் பால் தண்ணியில் தண்ணி பதிலாக காய்ச்சின பசும்பாலே அந்த அரிசி வேகணும். அப்போ உங்கள் வீட்டிலே குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். ஒன்று முடிந்தது. இரண்டாவது, ஒரு தாய் ஒரு குழந்தை பெற்றெடுத்துக்கிறாங்க. நம்ம குழந்தை பெற்றுட்டோம், அவங்களுக்கு தேவையான கேட்டதை வாங்கி தரமா இல்லையா? அதான் குலதெய்வம். நமக்கு என்ன தேவையோ கேட்பதெல்லாம் கொடுக்கக்கூடியதன் ஃபஸ்ட்டு தெய்வம் குலதெய்வம் தான். அப்புறம் தான் நீங்கள் போகிறது எந்த கோயில் போகிறீங்களோ இஷ்ட தெய்வம் தான். அதனால் குலதெய்வத்தை வலுவாக பிடித்து கொள்ளுங்கள். இரண்டாவது, ஒரு கேணி இருந்தால், ஒரு போர் இருந்தால் அது காவல் தெய்வம் கன்னிமார் கருப்புசாமி இருக்கும். அதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து படையல் சாப்பாடு போடணும் ஆச்சுங்களா. நாளை அமாவாசை, ஒரு போரோ ஒரு கேணியோ இருந்தால் அதுக்கு நீங்கள் ஆடி அமாவாசை அதுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஊர்லேயே தண்ணி இல்லையாலும் சரிங்க, உங்கள் போரில் தண்ணி வரும், உங்கள் கேணியில் தண்ணி வரும். யாரும் செய்வதில்லை. அதாவது சாஸ்திர சமுதாயம் என்பது அப்படி தான் இருக்குது. மனிதன் மாறிட்டாங்க, அது யாரும் கண்டுக்கிறது இல்லை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தை மாதம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் முன்னாடி அரசல் புறன்னு போவாங்க. இப்போ யாரும் டவுனுக்கு வந்தாலும் செய்யறதில்லை, கண்டுக்கிறதே இல்லை. தண்ணி வரலைங்க, போரில் தண்ணி வரலைங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. தண்ணி நிச்சயமாக வரும். என் நண்பர் கணேசன் வீட்டில் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருந்தாங்க. ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு சைடு போர் போட்டாங்க. ரெண்டு சைடு மோட்டர் போட்டால் தண்ணி குறைஞ்சி போயிடும். இப்போ நம்ம இப்போ ஐந்து வருடங்களாக இந்த கன்னிமா கருப்புசாமி பூஜை பண்ணுறாரு. அந்த ரெண்டு பேரும் போர் போட்டாலும் இவருக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுபோல் அந்த கருமாநகரில் தண்ணி கஷ்டமாக இருந்தாலும் அவர் போர் தண்ணி வந்து வந்து கொண்டே இருந்தது, தடையில்லாமல் அந்த அளவு வந்துக்கிட்டே இருந்தது. இது அனுபவப்பட உண்மை. அப்போ நீங்கள் வீட்டில் போர் இருக்கவங்க, கேணி வச்சுக்கிறவங்க, நீங்கள் கன்னிமார் கருப்புசாமிக்கு ஒரு பூஜை போடுங்கள். அது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் ஆச்சுங்களா. மூன்றாவது, இதை விட ரொம்ப முக்கியமானது, ஆடி அமாவாசை இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தல்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது என்ன சார் தர்ப்பணம் அப்படி என்றால், அதாவது இறப்பு மூன்று வகைப்படும். நம்முடைய இறப்பு, என் மனித இறப்பு என்பது மூன்று வகைப்படும். ஒன்று, நல்லபடியாக இறத்தல், வயசாக இறக்கிறாங்கல்ல, அதனால் நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இன்னொரு இறப்பு விதிக்கப்பட்ட நாளுக்குள் சாவை தேடி வருதல். இப்போ ஜாதகத்தில் எண்பத்தி வயசு சொல்கிறாங்க, எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல இறந்துடுறாங்க, அவங்களால நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இந்த எண்பத்தஞ்சு வயசு, எண்பத்தி நாலு வயசு, தொண்ணூறு வயசு சொல்கிறாங்கல்ல, அதுக்குள்ளே சாவை தேடி வந்துருச்சு அவங்களுக்கு. எப்படி தேடி வருது அப்படின்னா, ஆக்சிடென்டாக சாவுறது, பாம்பு கடி சாவுறது, இடிடி சாவுறது, உடம்பு சரியில்லாம திடீர்னு செத்து போகிறது, உடம்பு சரியில்லாம படுத்து படுக்கையாக செத்து போயிடுறது. அடுத்தது குளத்தில் குளிக்கும்போது செத்து போயிடுறது, கடலில் குளிக்கும்போது செத்து போயிடுறது, சேக்கடிச்சு இறந்துடுறது ஆச்சுங்களா. அடுத்தது திடீர்னு உடம்பு சரியில்லை டம்முன்னு இறந்துடுறாங்கல்ல, அப்படி இறந்தது. குழந்தை குழந்தை தானாக கருக்கலைதல், அதுவும் துர்மரணம் தான். இப்படி இறந்தவங்களும் நம்ம வம்சவழியில் இறந்தவங்களும் சாவை தேடி போகிறாங்கல்ல, தூக்கு போட்டு சாப்பிட்றது, மருந்து குடி சாப்பிட்றது, மண்ணு கொளுத்திக்கிறது, ஆற்றுல குதிச்சிடுறது, குளத்துல குதிச்சிடுறது, கடலில் குதிச்சிடுறது ஆச்சுங்களா, மலையில் குதிச்சிடுறது. இது மாதிரி குழந்த கருத்தடை செய்தல் ஆச்சுங்களா செய்கிறாங்கல்ல, குழந்தை கலைக்கிறாங்கல்ல, கருத்தடை செய்கிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து சாவை நம்மளே உருவாக்குறது ஆச்சுங்களா, சாவை தேடி செல்லுதல். இந்த ஆத்மாக்களுக்கு முக்திக்கே வழி கிடையாது, பிறப்புக்கு வழி கிடையாது. இந்த நல்லபடியாக இறந்தவங்களுக்கு தான் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்க. என்ன தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா, காசியில் கொடுக்குறாங்க, கயாவில் கொடுக்குறாங்க, திருவேணி சம்பந்தம் கொடுக்குறாங்க, ஸ்ரீரங்கத்தில் கொடுக்குறாங்க, நெரு சதாசிவம் கோயிலில் கொடுக்குறாங்க, ராமேஸ்வரத்தில் கொடுக்குறாங்க. அடுத்தது இப்போ எங்கே கிடைக்கும் அங்கெல்லாம் கொடுக்குறாங்க. தர்ப்பணம் என்பது நல்லபடியாக இறந்தவங்களுக்கு ஆத்மசாந்தி பண்ணுதல். அந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது ஐயர் ஒரு மந்திரம் சொல்லுவார், இதை மர்கயம் இதை மர்கயம் சதா சிதா அப்படிமா. எதை மர்கயம்னா, என் வம்சத்தில் என் அப்பாவே, எங்கள் பாட்டாவே, அப்போ எங்கள் அப்பா பேர் ராமலிங்கம், அப்பாவோட அப்பா பேர் கைலாசம் பிள்ளை, அவரோட அப்பா பேர் பொன்னுசாமி பிள்ளை, என் முன்னோர்களே என் வம்சத்தில் பிறங்க பிறங்க பிறங்கன்னு சொல்கிற அர்த்தம். இப்போ திருப்பி பிறக்கணுமா, அவங்களும் முக்தி கொடுக்கணுமா? நீங்கள் பிறந்துட்டீங்க, இதுவரை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கை டெய்லி போராட்டம். அப்போ பிறந்து பிறந்து செத்து செத்து பிறந்துருக்கணுமா, இறந்தவங்க முக்தி கொடுக்கணுமா அப்படின்னா, இறந்த நம்மளுடைய நல்லபடியாக இறந்தவங்களுக்கு எங்கள் வம்சாவளியில் பிறங்க என்ற வார்த்தை தான் தர்ப்பணம். திருப்பி முன்னோர்கள் பிறந்து ஒரு மனிதனாக பிறந்து வம்சத்தில் வந்து கஷ்டப்படணுமா, முன்னோர்களுக்கு நீங்கள் பிறக்காமல் அவங்களுக்கு இனி பிறவால் முக்தி கொடுக்கணுமா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் என்னதான் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தாலும் அந்த தர்ப்பணம் என்பது அவங்க பிறக்கிறதுக்கு அவ்வளோதான். இது தர்ப்பணம் ஆச்சுங்களா. சமர் அமர்ப்பணம் என்பது அவங்க இறந்த நாளைக்கு அவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அவங்க என்ன சேர்த்து விஷயத்தில் வரவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறது சமர்ப்பணம் ஆச்சுங்களா. நல்ல விதிக்கப்பட்ட நாளில் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மூணும் அமாவாசையும் ரொம்ப முக்கியமானது. இந்த மூணு அம்மா மகாலய அமாவாசை சொல்லுவாங்க. இந்த மூணு அமாவாசையில் கொடுக்கக்கூடிய சாப்பாடு அவங்களுக்கு இறந்தவங்களுக்கு மூணு நேரம் போகுது. அதாவது நமக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் முந்நூற்றி அறுபது நாள், ஆனால் ஆத்மாக்கள் ஒரு நாள் ஒரு வருஷம். அப்போ ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் புரட்டாசி அமாவாசையும் நீ கொடுக்கக்கூடிய சாப்பாடு மூணு நேரத்திற்கு முன்னோர்கள் சாப்பிட்டு திருப்தியாக இருப்பாங்க. ஆனால் திருப்தியாக இருப்பதுங்கிறது முக்கியம் இல்லை. திருப்பி அவங்க நம்ம வம்சத்தில் பிறக்கணுமா, அவங்க அனைவருக்கும் முக்தி கொடுக்குமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தர்ப்பணம் என்பது சாப்பாடு போடுதல், திருப்பி பிறக்க வைத்தல் ஆச்சுங்களா. பிறக்க வைக்கலாமா முக்தி வைக்கலாமா என்பதை நீங்கள் முடிவு சொல்ல வேண்டும். இந்த விதிக்கப்பட்ட நாளில் சாவை தேடி வருது, சாவை தேடி போகிறாங்களா, அவங்களாம் ஆவியாக இருந்து குடும்பத்தை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் டைவர்ஸ் வருது, குடும்பத்தில் அமைதி இல்லை, ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒருத்த ஒருத்தர் டெய்லி டெய்லி வீட்டில் சண்டை போக்குவரத்து, குழந்தை கருக்களை செஞ்சாலும் சரி, க கருப்பு தண்டை பண்ணாலும் சரி, இந்த இந்த ரெண்டு நான் சொன்ன அந்த ரெண்டு வார்த்தை விதிக்கப்பட்ட நாளில் சாவை தேடி வருது, சாவை தேடி போகுது, இறப்பு தேடி போயிருப்பாங்க. அவங்க அனைவரும் நம்ம குடும்பத்தில் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு குழந்தை பெற்று எடுத்துட்டீங்க, மூணாவது கன்சீவ் ஆயிடுச்சு, அதை கலைச்சிட்றீங்க. அப்போ உங்கள் வம்சவழியில் உங்கள் ஜாதக பிரகாரம் மூணு குழந்தை பிறக்கணும் விதி இருக்குது. அந்த மூணாவது குழந்தை வந்துருச்சு, இப்போ நீங்கள் கலைச்சிட்டீங்க. அந்த ஆத்மா எங்கே நிற்கும்? அங்கே தான் நிற்கும். நமக்கு நம்ம நம்மளோட போன ஜென்மத்தை பிரகாரம் இவன் வம்ச பிறகு ரெடியாகி வந்து ஆண்டவன் சாட்சியில் வந்துட்டோம். அவங்க ரெண்டு குழந்தைய பெற்றுட்டு என்னை கலைச்சிட்டாங்க, அந்த பொண்ணுக்கு மட்டும் ட்ரெஸ் போட்டு படிக்க வைக்கிறாங்களே, என்னை ஆவியாக இருக்க வைக்கிறாங்களே, என்னை சாந்தி பண்ண மாட்டேங்க, இன்னும் என்னை சாந்தி பண்ணணும் வந்துட்டேன், எனக்கு அந்த பொண்ணு கூட சாந்தி பண்ண மாட்டேங்கன்னு சொல்லி ஆத்மாக்கள் ஆக்ரோஷமாக உங்கள் வீட்டில் இருந்து கொண்டு உங்களை டார்ச்சர் பண்ணுறதுனால தான் குடும்பத்தில் மைண்டு மாறி வீட்டில் சண்டை சச்சரவு நோய் நொடி, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத காரணம் அகாலமாகவும் இறந்த ஆத்மாக்கள் முறையாக சாந்தி செய்யாதனால. இந்த ஆத்மாக்களுக்கு நாம் முறையாக சாந்தி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் சிவனுக்கு பால் கொடுக்கணும், நாற்பத்தெட்டு நாள் ஒரு மந்திரத்தை படிக்கணும், நாற்பத்தெட்டு நாளைக்கு முடியாத ஒரு நபருக்கு சாப்பாடு கொடுக்கணும், நாற்பத்தெட்டு நாளைக்கு முக்தி பிரணவத்தை கொடுக்க வேண்டும். சிவனுக்கும் முருகனுக்கும், சிவனுக்கு பால் அபிஷேகம், முருகனுக்கு பால் அபிஷேகம், ஃபஸ்ட்டு குலதெய்வம் போயிட்டு வந்துடணும். நாற்பத்தெட்டு நாளைக்கு இறந்தவங்களுக்கு சாப்பாடு மொத்தம் அஞ்சு செய்யணும். முருகனுக்கு பால், சிவனுக்கு பால், வீட்டில் மத்தியானம் சாப்பாடு இறந்தவங்களுக்கு, நாற்பத்தெட்டு நாளைக்கு முடியாத சாப்பாடு, நாற்பத்தெட்டு நாளைக்கு பிரணவத்தில் ஆதி பிரணவத்தில் முக்தி பிரணவம்னு இருக்குது. முக்தி பிரணவம்னு ஒன்று இருக்குங்க. பிரணவத்தில் ரகசியம், இது ஞானிகள் வம்சவழி. அதாவது கிருஷ்ண பரமாத்மா ஞானி, அவர் சொல்கிறாரு விதிக்கப்பட்ட விதியை மாற்றக்கூடிய வழி ஒன்று இருக்குன்னு சொன்னவர் கிருஷ்ண பரமாத்மா. அந்த வழி அந்த அவர் செஞ்சு காமிக்க மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த அகால இறந்த ஆத்மாக்களுக்கு நீங்கள் தின தினசரி இருபத்தொரு முறை அந்த முக்தி பிரணவத்தை சொன்னால் அந்த நாற்பத்தொரு மொத்தம் ஐம்பத்தொரு நாள் கணக்கு வச்சுங்க, அந்த ஆத்மாக்கள் அத்தனையும் மொத்த மூணு ஜென்ம ஆத்மாவும் சாந்தி ஆயிரும்.
புரியுதா உங்களுக்கு? அவங்க ஆத்மா உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படி எப்படி தெரிஞ்சுக்கிறது? சாந்தி ஆயிடுச்சு எப்படி தெரிஞ்சுக்கிறது என்றால், நீங்கள் நீங்கள் போங்க அம்மா அமாவாசைக்கு எங்கே வேணால் தர்ப்பணம் பண்ணுங்கள், எங்கே வேணால் போங்க, எந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் என்ன வேணால் செய்யுங்க, தர்ப்பணம் பண்ணி பண்ணுங்கள். ஆனால் நான் சொல்வது உங்கள் வம்ச வழி, உங்கள் தாய் வழி தந்தை வழியில் மனைவி தாய் வழி சுகமாக அகால ஆத்மா ஆத்மாக்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் சரியாக பன்னெண்டு ஐம்பதுக்கு ஒரு தட்டில் நடு ஹாலில் ஒரு ரூமில் பெட்ரூமில் சாமி ரூம் வேண்டாம், ஒரு தட்டில் கொஞ்சோண்டு பால்கோவா ஒரு நூறு கிராம் வாங்குங்க. அது ஒரு மூணாக பிரித்து ஒன்று கிச்சனில் வச்சுருங்க, ஒரு ஷேர் ஒரு ஷேர் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் பார்த்துங்க, ஒரு ஷேர் கிச்சனில் தட்டில் வச்சுருங்க. கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ மண்சுட்டி அகல் விளக்கில் ஒரு நல்லெண்ணெய் பற்றி நல்லெண்ணெய் பருத்திடுங்க, பத்திரம் பருத்திடுங்க, ஒரு மல்லிகைப்பூ வச்சுருங்க. எனது வழியிலும் என் தாய் தந்தை வழியிலும் என் மனைவி வழியிலும் மனைவி தாய் சுகமாக அக ஆத்மா அனைத்தும் நான் உங்களுக்காக தர்ப்பணம் கொடு காசியில் பண்ணிட்டேன், கயாவில் பண்ணிட்டேன், கங்கையில் பண்ணிட்டேன், ராமேஸ்வரம் பண்ணிட்டேன், நெரு சதாசிவ கோயிலில் பண்ணிட்டேன், ஸ்ரீரங்கத்தில் பண்ணிட்டேன், அடுத்தது பவானியில் பண்ணிட்டேன், எங்கெங்கே முக்தி கிடைக்குமோ அங்கெல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் அவர் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, இருந்தால் சாப்பிடுங்க, உங்களுக்கு நான் முக்தி பிரணவத்தை ஜபிக்கிறேங்க, உங்களை ஆத்ம சாந்தி பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் விளக்கு பற்றி பற்றி வச்சு கதவை சாத்திடுங்க. சரிங்களா? ஒன்று ஒரு ஒரு மூணு பால்கோவாவில் மூணு மூணு செக்ஷனாக பிரித்து ஒன்று சாப்பிட்டாச்சு, ஒன்று கிச்சனில் வச்சாச்சு, ஒன்று இறந்தவங்க வச்சாச்சு. ரெண்டு ஒரு மணிக்கு சாத்திடணும். பன்னெண்டு பன்னெண்டு ஐம்பது பத்து மணி இப்போ ஒரு மணிக்கு கூட அந்த பத்து நிமிஷம் பேசி முடிச்சுட்டு கதவை சாத்திடணும். ரெண்டு மணிக்கு வந்து அந்த பால்கோவா எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு தொண்ணூறு சதவீதம் சுவை இருக்காது. அந்த இறந்தவங்களும் சாப்பிட்ருவாங்க. ஆனால் கி அதுக்கப்புறம் நீங்கள் போய் கிச்சனில் வச்ச பால்கோவா எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பால்கோவா டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்படி நீங்கள் ஐம்பத்தோரு நாள் செஞ்சு முடிச்சுட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட பால்கோவா, இறந்தவங்க வச்ச பால்கோவா, கிச்சனில் பார்க்க மூணும் ஒரே சம அளவு டேஸ்ட் இருக்கும். இதிலிருந்து ஆத்மாக்கள் நம்மளை விட்டு விலகி விட்டு சென்று விட்டு முக்தி அடைந்து தெரிந்து கொள்ளலாம். ராகவேந்தர் மனைவி அவ கூட கோச்சிக்கிட்டு அவர் தனியாக குருக்கிட்ட போய் சேர்ந்தேன்னு போயிடுறாரு. குருக்கிட்ட போய் நான் பிரம்ம உபதேசம் வாங்கிக்கிறார். குருவிளக்கு குருகிட்ட போய் சேர்ந்துடுறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, நம்ம கோவம் வந்துடுது, நம்மளை வந்து இப்படி பண்ணிட்டு போயிட்டாரே, குரு சேர்ந்துட்டாரு, வாழ்க்கையுமே எனத்துக்காகன்னு சொல்லிட்டு தன் மகனை வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு பார்த்துக்க நான் போகிறேன், வீட்டு வரும் அம்மா வீட்டு வரும் போகிறேன்னு போய் கிணத்துல போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஆவியாக வந்து நிற்கிறாங்க. தப்பு செஞ்சு சரஸ்வதி, அவங்க சரஸ்வதினு பேர். உடனே தன்னுடைய கமண்டல நீர் எடுத்து தண்ணி தெளிச்சவுடன் ஆவி பறந்து விட்டது. ஏனென்றால் ராகவேந்திர சுவாமி பிரணவத்தை சித்தி செய்தவர், ஆதி பிரணவத்தை. அதனால தான் பூஜ்யாய, பூஜ்ஜியம்னா ஜீரோ, எண்ணங்கள் அடங்கணும், மனம் அடங்கணும்னா பிரணவத்தால் மட்டுமே மனதை அடங்க வைக்க முடியும். மூச்சு மனதை அடங்கச் செய்ய வைக்காது, தற்சமயம்தான். ஆனால் முழுமையாக அந்த பூஜ்ஜியம் எண்ணமுள்ள தாட்லெஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடியது தான் ராகவேந்திர சுவாமி. பூஜ்யாய ராகவேந்திர பேர் வந்தது. அவர் மனதை அடங்கு பூஜ்ஜியம் என் தாட்லெஸ்ஸாக எப்பொழுதும் தாட்லெஸ்ஸாக இருப்பார். அவர் இந்த பிரணத்தை சித்தி பஞ்ச சித்தி செய்ததால் தன் கமலை தண்ணி எடுத்து இந்த ஆதி பிரண ஜெபித்து தன் மனைவி ஆவி மேல் தெளித்தவுடன் அந்த ஆவி முக்திக்கு சென்று விட்டது. அது இந்த யுகத்தில். அதுபோல் நீங்கள் ஒரு ஒவ்வொருவரும் பிரணவத்தை ஆதி பிரணவ தீட்சை பெற்று ஆதி பிரணவத்தை உங்கள் வீட்டில் தினசரி ஜெபியுங்கள். ஏனென்றால் இந்த ஆதி பிரணவம் மூணு தலைமுறையோட ஆத்மாக்கள் மட்டும் சாந்தி பண்ண வைக்கும். ஆனால் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஐயர் சொல்லுவார், மூவேல் இருபத்தோரு தலைமுறைக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம உடம்புக்குள்ளே இருபத்தோரு தலைமுறை தாய் தந்தையர் பார்த்தீங்களா, வம்சவழி இருக்குல்ல. அதனால் நீங்கள் இருக்கிறவர்களும் நீங்கள் தினசரி இருபத்தோரு முறை இந்த முக்தி பிரணவத்தை ஜெபிக்க ஜெபிக்க உங்கள் வம்சம் அத்தனை ஆத்ம சாந்தியாகும். அவங்கெல்லாம் உங்களை கையெடுத்து கும்பிட்டு உங்களை ஆசீர்வாதம், இத்தனை ஜென்மமாக எனக்கு இந்த பெருமாளில் இருந்த ஆவியாக இருந்த எனக்கு சாந்தியாக சொல்லி உங்களை ஆசீர்வாதம் சென்று ஆசீர்வாதம் உங்களுக்கு செய்வார்கள், முக்திக்கு சென்று விடுவார்கள். இதுதான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்பம்சமாகும். இரவு சாப்பிடக்கூடாது. ஆறு மணிக்கு மேலே நீங்கள் சிக்கன் மட்டன் முட்டை எதுவும் சாப்பிடக்கூடாது. இரவு கணவன் மனைவி இச்சா பற்றி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இருந்தால் பிறக்கும் குழந்தை திருட்டு எண்ணம் உள்ள குழந்தையாக பிறக்கும். இவை அனைத்தும் பொய் புகழேன், சத்தியம் கூறுகிறேன். நான் கூறும் வாக்கும் இறைவன் இறை குருவோட இறைவன் வாக்காகும். எதுவாக இருந்தாலும் என்னிடம் நேரடியாக என் மொபைல் நம்பரில் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த விளக்கத்தை கேட்கலாம். எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.